For, uh, the Sorbonne Center for International Law and International Relations. Thank you, Chair. The right to development is a fundamental human right. Yet, for decades, Tamil people in Sri Lanka have been systematically denied this right. Development in the north and east is militarized, extractive, and imposed by the communities. the of the <community's> <inaudible> <inaudible> in the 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 நடைபெறும் வளர்ச்சி முயற்சிகள் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு மன்னார் காற்றாலை திட்டம் இது சுத்தமான ஆற்றல் முயற்சி என புகழ்ந்து செல்லப்பட்டாலும் அப்பகுதியில் வாழும் தமிழ் மீனவ சமூகத்தின் மீன குடும்பத்திலிருந்து வரும் எண்ணெய் பொறுத்தவரை இந்த காற்றாலை திட்டமானது எங்கள் சமூகத்திற்கு பொருளாதார வாழ்வாதார இழப்பாகவும் எங்கள் பூர்வீக நிலங்களின் அழிவாகவும் மேலும் புறக்கணிப்பாகவும் இதனை நாம் கருதுகின்றோமே தவிர இது ஒரு வளர்ச்சி அல்ல மேலும் இந்த நிகழ்வு மட்டுமல்ல தமிழீழம் முழுவதும் இளைஞர்கள் உயர்கல்வியில் சம வாய்ப்பு மறுக்கப்பட்டு வருகின்றனர் அரசு வேலைகளில் இருந்து விலக்கப்பட்டு வருகின்றனர் அவர்களுக்கு மரியாதையுடனான தொழில் வாய்ப்புகள் குறைக்கப்படுகின்றன பலர் தங்கள் தாயகத்தை விட்டு வேலைக்காக வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையில் உள்ளனர் மீதமுள்ளவர்கள் இராணுவ கண்காணத்தில் வாழ்கின்றனர் செப்டம்பர் மாதமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உண்ணாவிரதம் இருந்து திலீபர் உயர் நீத்தார் இன்று முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கடந்தும் அவர் முன்வைத்த அக்கோரிக்கைகள் இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை ஆகையால் இந்த எங்கள் கோரிக்கை என்பது என்னவென்றால் இலங்கை அரசானது சமமான பங்கேற்புடனான வளர்ச்சியை உறுதி செய்ய வேண்டுமே தவிர இன பாகுபாடு செய்யக்கூடாது என்பதே ஆகும் தமிழர் நிலங்களையும் வாழ்வாதாரங்களையும் பாதிக்கும் எந்த திட்டங்களும் அமுல்படுத்தப்படும் முன்னே உரிய சம்பந்தப்பட்ட தமிழீழ மக்களின் ஆலோசனையுடனும் சம்மதத்துடனும் நடைபெற வேண்டும் மேலும் இலங்கை தொடர்பான விசேட அறிக்கையாளர் ஒருவரை நியமித்து இந்த கருத்துக்களை அட்டவணை நாளின் கீழ் விவாதிக்குமாறு இந்த அவைக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் இதுவே பாதிக்கப்பட்டவர்களின் குரல் கேட்கப்படும் பாதையையும் பொறுப்பு பொருளுக்கான அழுத்தத்தையும் வலிசமைக்கும் பாதையாகும்